விஜய் சாருக்கு வந்து இப்படி ஒன்று சொல்லிட்டீங்க, அஜித் சாருக்கு, சூர்யா சாருக்கு, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்து வச்சிருக்கீங்களா?
அப்படி யோசிக்கல.
கமல் சார் கழுத்தை வந்து ஒரு 13 கெட்டப் ஒரே படத்தில் வந்து அதை விட அதிகமாக
அடுத்து இல்லை ப்ரோ, அதை விட அதிகமாக 10 தான் போட்டார் அவரு, நம்ம 13.
13. ஓகே ப்ரோ, ட்ராமாவில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களா ப்ரோ? ட்ராமாவில் எதுவும் ஆக்ட்லாம் பண்ணியிருக்கீங்களா ப்ரோ?
ட்ராமாவில் நடித்தேன் ப்ரோ கண்டினியூஸாக.
அப்படி
நான் வந்து ஒரு 8 வருஷம் ட்ராமாவில் வந்து பெரிய பெரிய ரோல், மாது சீனுன்னு ஜென்ரலாக அவங்க 2 கேரக்டர் இருக்கும். அதில் இந்த சீனு ரோல்லாம் நான் தான்.
ம் ம் ம்
இன்றைக்கி அவங்க வந்து நல்ல போல்டாக அவங்க ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தாங்க, ஆமாம் நான் இந்த மாதிரி படங்கள் நடித்தேன்.
ப்ரோ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஜி வந்து சன்னி லியோன் அவங்க கூட பார்த்தீங்கன்னா சொன்னோன்னே சிரிப்பு வருது அந்த அளவுக்கு.
இல்லை கேட்கும் போதே உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பு வந்துச்சா? இல்லை நீங்கள் 2 பேரும் தான் ஆட போகிறீங்கன்னு எங்களுக்கு ஷாக்கு. ரிஹர்சலாக நீங்கள் ரிஹர்சல் கொடுத்தா மட்டும் கிழிச்சிருவீங்களா?
16th annual Edison அவார்ட்ஸில் இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவரை வந்து காமெடி காட்ஃபாதர்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டான்சர், வில்லன், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹீரோவாகவும் கலக்கிட்டு இருக்காரு. எப்படி இருக்கீங்க? ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? Super super bro.
சொல்லுங்கள் ப்ரோ, எடிசன் அவார்ட்ஸில் இன்னைக்கு வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு என்டர்டெய்னர் ஆஃப் the இயர்ன்ற கேட்டகரியில் வாங்கியிருக்கீங்க. இந்த கேட்டகரியில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா thalapathy vijay சார் வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் சூர்யா சார் வாங்கியிருக்காங்க, அப்புறம் sk அண்ணா உங்களோட ஃப்ரெண்டு sk அண்ணா வாங்கியிருக்காங்க.
ம் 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 super super.
அவங்கள தொடர்ந்து இப்போ வந்து entertainer of the year award நீங்கள் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சொன்ன அந்த 3 பேரில் நான் அதுலேருந்தே ஆரம்பிக்கிறேன் ப்ரோ. ஏன்னா இந்த படத்தை காஞ்சூரிங் கண்ணப்பனுக்காக இந்த அவார்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த படத்தை பார்த்து அஃப்கோர்ஸ் சூர்யா சார் எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை, ஸோ அவர் இல்லை. பட் விஜய் சாரும் அவ்வளோ பாராட்டி சொன்னார். அண்டு அஃப்கோர்ஸ் சிவகார்த்திகேயனும் ரொம்ப பாராட்டி சொன்னாங்க இந்த படத்தை பற்றி.
ம் ம்
ஸோ அவங்க 2 பேரும் வாங்கின ஒரு இதில் நானும் வாங்கியிருக்கேங்கிறதே அந்த ஒரு லிங்காகவே நல்லா இருக்குது. அண்டு ரொம்ப ஹாப்பி. நிச்சயமாக நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேனோ அதே அளவுக்கு வந்து விஜய் சாரும் சிவகார்த்திகேயனும் இந்த இதுக்கு சந்தோஷப்படுவாங்க.
கண்டிப்பாக உங்களோட சந்தோஷம் வந்து ஆடியன்ஸோட சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா தேட்டரில் பார்க்கும்போது காஞ்சூரிங் கண்ணப்பா வந்து அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸு. சைல்டில் தளபதி சார் சொல்கிற மாதிரி தான் புட்ஸ்டார், கிட்ஸை புட்ஸ்டார்ன்ற மாதிரி தான் கிட்ஸ் எல்லாமே அவ்வளோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணி கண்டிப்பாக ரசிச்சுட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் வந்து என்னென்ன ஷேர் பண்ணார் சார் உங்கள்கிட்ட காஞ்சூரிங் கண்ணப்பா?
அதுதான் அவர் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்து சொன்ன வார்த்தை அதுதான். நான் இதில் அவார்ட் இதில் சொன்ன மாதிரி தான் எடுத்தோடனே வந்து காஞ்சூரிங் கண்ணப்பன் சூப்பர் ஹிட்டுப்பா தான் முதல் வார்த்தை. அது கேட்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
மிமிக்ரிலாம் பயங்கரமாக பண்ணுறீங்களே ப்ரோ.
அது அவர் மட்டும் அப்படின்னு நமக்குள்ளேயே இருக்கிறதுனால ஸோ அது கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஒரு வார்த்தையே போதும் நமக்கு வந்து ஒரு பல விருதுகள் கிடைச்சது, பல 100 படம் நடிச்சதுக்கான ஒரு பெரிய விருது அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் சிவகார்த்திகேயனும் அவர் சிவகார்த்திகேயன் எப்படின்னா முன்னாடி இருந்து ஒரு ஒரு இதுவுமே ஃபாலோ அப்லேயே இருப்பார். இன்றைக்கி எவ்வளோ ஆச்சுங்க, எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ ஷேர், எவ்வளோ கலெக்ஷன், எவ்வளோ விற்றுது, இதுக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலுமே அவர் இதுவாக இருந்தார். ஈவன் ரிலீஸுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த இடம் அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் சொன்ன கதையை வச்சு.
ரொம்ப ப்ரொஃபஷனாக கைட் பண்ணியிருக்காப்புல sk.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ யா யா யா
அவர் வந்து அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே இப்போ ஒரு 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 பேக் போனாவே வந்து உங்களுக்கு sk அண்ணா வந்து.
ஆமாம் ஆமாம். நான் ஒரு கதை கேட்டால் முதல்ல அவர்கிட்ட ஷேர் பண்ணி இது எப்படி ப்ரோ இருக்கும், இதில் என்ன பண்ணலான்ற அளவுக்கு நாங்கள் எப்போவுமே பேசிப்போம் அதை.
ம் ம் சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாம்.
நான் அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எடிசன் அவார்ட்ஸில் வந்து நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இது வந்து உங்களோட 6th அவார்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த விஷயம் வந்து நீங்கள் ஸ்டேஜில் சொல்லும் போதே வந்து எனக்கு பயங்கர ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சு.
ம் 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 ம்
ஏன் அப்படின்னா வந்து ஒரு கலைஞர்களுக்கு வந்து அவார்டு வாங்குறதுங்கிறது ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்லும் போது எனக்கு 6 தடவை கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது வந்து அந்த அவார்டுக்கே உங்களை பிடிச்சி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ எடிசன் அவார்ட்ஸை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
edisonawards வந்து அதான் ப்ரோ, நல்ல ஒரு திறமையை கண்டுபிடித்து கொடுப்பதில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விருது இது. அண்டு செல்வகுமார் சார் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன்னா அவங்க வந்து அந்த வருஷா வருஷம் அது இந்த லைக் எனக்கு தெரிஞ்சு கோவிட் டைமில் மட்டும்தான் பண்ணல.
ம் ம்
ஸோ வரிசையாக பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நடுவில் ஃபாரின்லலாம் வச்சு பண்ணாங்க. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நடிகருக்கு வந்து தேட்டரில் கிடைக்கிற கிளாப்ஸாக இருக்கட்டும், அடுத்து கிடைக்கிற படங்கள் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் தாண்டி அந்த விருதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் தான். அது என்ன ஆகும்னா நிச்சயமாக நம்ம திருப்பி திருப்பி வாங்கணும்னு தோணும், இதுக்காக நம்ம நிறையா உழைக்கணும்னு தோணும். ஸோ ஒரு படம் கமிட் பண்ணும்போது யோசிப்போம், இதில் ஏதாவது அவார்டு கிடைக்குமா, இது இந்த அவார்டு கிடைக்கா, அதுக்கான கதையாக இருக்குமான்னு சொல்லி இவ்வளோ விஷயங்கள் யோசிக்க வைக்கும். அதனால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைச்சதில் வந்து edisonawards. நான் எங்கேயா காலேஜ் போகிறது, அங்கெல்லாம் நம்மளை பற்றி படிப்பாங்கல்ல, சும்மா அந்த லீடு எடுத்து வச்சுருப்பாங்க விக்கிபீடியாலேருந்து.
ம் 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 ம்
அதில் சொல்லும்போது இந்த edisonawards 4 வாட்டி சொல்லுவாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து எடிசன் அவார்ட்ஸ்.
ஆக்சுவலாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக நாங்கள் எல்லா ஒரு திறமையுமே பாராட்டி நாங்கள் கொடுத்துருக்கிறது.
கண்டிப்பாக.
இப்போ வந்து இப்போ தான் ப்ரோ நான் ஆக்சுவலாக கொஸ்டினுக்குள்ளே போக போகிறேன்.
அந்த ஒரே நிமிஷம், வாங்கின படம் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல படங்கள், மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச படங்களாக இருக்கும். நான் வாங்கினது எல்லாமே சொன்னால் கத்தி, ரெமோ, நாய்சேகர், தமிழ் படம்.
ம் கண்டிப்பாக.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சூரிங் கண்ணப்பன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரொம்ப மிகப்பெரிய வரவேற்பை பெற்று எனக்கு பல இடங்களில் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்த படங்கள்.
ம்
ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படங்களுக்கு கிடைச்சது.
அதனால தான் ப்ரோ உங்களுக்கு என்டர்டைனர் ஆஃப் the இயர்னு அவார்டு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஐயோ சூப்பர் Super bro.
Okay bro, இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு உங்கள் இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு வந்து ஐல முடிகிறதுலாம் வந்து பெஸ்ட்டாக போகும்.
ஆமாம் ப்ரோ,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவாக்கு வந்து நிறைய டைட்டிலில் நீங்கள் சொல்லி பைரவான்னு வைக்கிறதுக்கு முன்னாடி நான் எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஆஸ்ட்ராலஜி, இந்த நியூமராலஜி இதெல்லாம் வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்கா ப்ரோ உங்களுக்கு?
ஆமாம் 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 ஆமாம். இப்படி அந்தளவுக்கு ஆக்சுவலி நம்பிக்கை இருக்குது எனக்கு, எல்லாத்தையும் கடவுள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது நிச்சயமாக. அதெல்லாம் நான் இது பண்ணுறேன். பட் இது வந்து யோசிச்சு பார்த்தா இன்றைக்கி அப்படியே செட் ஆச்சு. சொன்ன அவர்கிட்ட அவர் யோசிக்கிறாரு, ஆமாய்யா கரெக்டு, இதெல்லாம் எப்படியா நீ யோசிச்ச அப்படின்னாரு. யோசிச்சு பார்த்தா எல்லாமே அவர் ஐயில் முடிகிற நிறைய படங்கள் மிகப்பெரிய 99% வந்து மிகப்பெரிய ஹிட்டு ஐயில்.
ஐல முடியும் எல்லாமே ஹிட் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ப்ரோ, விஜய் சாருக்கு வந்து இப்படி ஒன்று சொல்லிட்டீங்க, அஜித் சாருக்கு, சூர்யா சாருக்கு அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்து வச்சிருக்கீங்களா?
அப்படி யோசிக்கல. ஏன்னா விஜய் சாரை வந்து ஒரு மாதிரி கூடவே இருந்து பார்த்துட்டேன். ப்ளஸ் ரொம்ப நாளாக அவர் அப்படியே நம்ம கிட்டத்தட்ட ஒரு லவ் பண்ணிட்டதுனால அது கவனிக்கல.
ம் ம்
பட் அஃப்கோர்ஸ் இவங்களது நிறையா எல்லாமே சூப்பர் ஹிட் படங்கள் தான்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த மாதிரி கவனிக்கல.
இப்போ அஜித் சாரோட டாபிக் வந்து அவர் கூட ஏதாவது ஒரு சில மலரும் நினைவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் ப்ரோ.
யாரா சொல்றீங்க?
அஜித் சார் கூட இல்லை காமனாக படமுன்னு கிடையாது, மற்றபடி ஏதாவது.
அஜித் சார் தான் நடிக்கவே இல்லையே, நான் வெயிட்டிங். அந்த மாதிரி நான் மீட் பண்ணதே ரொம்ப கம்மி தான். ஒரு 2-3 வாட்டி நேராக மீட் பண்ணேன். அப்போவுமே ரொம்ப கம்மியாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் தான் கிடைச்சிது.
ஓகே. ஆ
ஸோ பெருசாக இல்லை. பட் அவர் ஒரு இதுவாக வந்து மிகப்பெரிய ஒரு நடிகராக அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் டெடிக்கேஷனாக இருக்கட்டும், அவர் வந்து பல பேருக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார் அஜித் சார்.
ஓகே ஓகே. ம் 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 கண்டிப்பாக ப்ரோ. அப்போ இந்த
இப்போ லாஸ்ட்டாக அவங்க இவங்களை பார்த்தேன் மேட்ச்சில், ஷாலினி மேடம் பார்த்தேன் கிரிக்கெட் மேட்ச்சில்.
ஓகே. ஆ ஆ ஓகே.
அப்புறம் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து எப்படி இருக்கார் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள், ஏன்னா இப்போ ஆப்ரேஷன் ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல சாருக்கு, அதான் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், ஒரு வாட்டி வந்து நான் பார்க்குறேன், நீங்கள் எப்போன்னு சொல்லுங்கள், நான் ஃபேமிலியாக வந்து பார்க்குறேன்னு சொல்லி, ஐ மீன் சார் எப்போ சொல்கிறாரோ அப்போ வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம். ம். Super bro, super. கண்டிப்பாக ஒரு நாள் கூப்பிடுவார், போங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியே அடுத்தடுத்து அவர் கூட ப்ராஜெக்ட் பண்ணுறதை பற்றி ஏதாவது.
முந்தா நேற்று நடராஜனுக்கு பர்த்டே விஷ் பண்ண, கிரிக்கெட்டர் நடராஜனுக்கு.
ம் ம். Okay okay.
அவர் அஜித் சாரோட தான் கேக்லாம் கட் பண்ணி இப்போ செலிப்ரேட் பண்ணார் ஹைதராபாத்தில். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆ ஓகே ஓகே.
நடராஜன் நம்ம ஊர் தான், நம்ம ஃப்ரெண்டு தான், அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரும் அது ரொம்ப பயங்கரமாக வியந்து சொன்னார், கேட்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
ஆமாம்
sk ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன் டிவி ஒரு ஷோவில் வந்து டாக்டர் படம் ப்ரொமோஷனில் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்துட்டு அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் உங்களுக்கு அந்த அதில் வந்துட்டு அவர் வந்து என்ன சொல்கிறப்பாருன்னா கடைசியில் வந்து ஐயோ நான் சொன்னதான்ப்பா வரும், அந்த ஆள் நீ திட்டுறதெல்லாம் டிவியில் வரவே வராது அப்படின்னு சொல்கிறாப்புல.
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
நீங்கள் அவருக்கு என்ன ப்ரோ ரிப்ளை? சும்மா ஏதாவது ஃபன்னா.
நான் இல்லை ப்ரோ, முன்னாடியே நாங்கள் edhir neechal இது அப்போவே ப்ரொமோஷன் அப்போவே இந்த மாதிரி ஏதாவது ஆங்கர் ஏதாவது கேட்பாங்கல்ல, நீங்கள் இதை யார் பண்ணுவீங்க, யாராவது ஒருத்தரை மாட்டி விட்ற மாதிரி கேள்வி இருக்கும்.
ம் ம்
அப்போ நானே தான் சொன்னேன், ப்ரோ உங்களுக்கு அந்த மாதிரி சமாளிக்க முடியல, ஏதாவது ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும், என் பேரை சொல்லிக்கோங்க ப்ரோ.
ம். யூஸ் மீ.
ஆமாம், ஏன்னா நான் கூட இதை பண்ணலன்னா வேறு யார் உங்களுக்கு பண்ண போகிறாங்க, நீங்கள் சொல்லிக்கங்க, அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அஃப்கோர்ஸ் ஒரு நடிகருங்கிறதெல்லாம் தாண்டி மிக நல்ல ஒரு நண்பர். ஸோ அதனால் நீங்கள் என்னை தயவு செஞ்சு என் பேரை சொல்லிக்கோங்கன்னு நானே சொல்லிட்டேன்.
ஆமாம், கண்டிப்பாக அவரோட காம்போவும் உங்களோட காம்போவுமே நல்லாயிருக்கும்.
அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு மனிதர் வந்து சிவா.
sk
அதனால் நானே சொன்னது தான், அதை எப்போ வேணாலும் என் பேரை சொல்லிக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு.
என்னைய பயன்படுத்திக்கங்க ப்ரோ.
ஆமாம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஜி வந்து சன்னி லியோன் அவங்க கூட பார்த்தீங்கன்னா சொன்னோன்னே சிரிப்பு வருது அந்த அளவுக்கு.
கேட்கும் போதே உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பு வந்துச்சு, அப்புறம் ஏன் சொல்ல எனக்கு இருக்காது.
சே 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 விடுங்க விடுங்க விடுங்க, தெரியாம நான் சொல்லிட்டேன். பசங்களோட பெரிய ஒரு ட்ரீம்கள் உங்களுக்கும் இருப்பாங்க.
ஆக்சுவலி பசங்களோடங்கிறத தாண்டி பொண்ணுங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து அந்த படம் நடிச்சிட்டு, ஆமாம் நடிச்சிட்டு இருக்கும்போது எல்லாம் கேட்பாங்க, ஏங்க உங்களோட நடிக்கிறீங்களா, சூப்பருங்க சூப்பருங்க.
இது புதுசாக இருக்கே.
ஏங்க நாங்கள் ஓகே, நீங்கள் என்னங்க இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க ஒரு இன்ஸ்பிரேஷனாக நிறைய வேறு இதில் நிறைய இருக்குது இன்ஸ்பிரேஷனாக. ஏன்னா அவங்க நிறைய பேர் இப்போ தத்து எடுத்து வளர்க்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
ப்ளஸ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரு பழைய இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி அவங்க வந்து நல்ல போல்டாக, அவங்க ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தாங்க, ஆமாம் நான் இந்த மாதிரி படங்கள் நடித்தேன்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டாகவே சொல்லி அதை வந்து அவங்க ஒரு இதாகவே இது பண்ணல.
எஸ். ம் ம்
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் அவங்களை நிறைய பேருக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அஃப்கோர்ஸ் எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
அவங்க கூட மூவியில் அவங்க வந்து எப்படி ப்ரோ உங்க கூட கான்வர்சேஷன்ல எப்படி போச்சு, அவங்க என்னென்ன ஃபன்னி மூமெண்ட்ஸ்லாம்?
என்ன அதே தான் எமி ஜாக்சனோட எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அதே தான். அந்த இங்கிலீஷ் அவங்க ஸ்லாங் இருக்குல்ல, அதை பிடிச்சி பேசுறதுக்குள்ளே. ஏன்னா எமி ஜாக்சனோட நடிக்கும்போது மதராசப்பட்டினம், தங்கமகன் இதெல்லாம் நடிக்கும்போது தங்கமகனில் இப்போ காலையில் வந்து அந்த அம்மா குட் மார்னிங் சொல்லிச்சுன்னா அது எங்களுக்கு குட் ஆஃப்டர்நூன் அப்போ தான் புரியுமே. அவ்வளோ நேரம் என்னவா இருக்கும், நானும் dhanush சாரும் உட்காந்து சார் என்ன சார் சொல்கிறாங்க இவங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க ஸ்லாங்கு பிரிட்டிஷ் ஸ்லாங்கில் இருக்கும்ல.
Okay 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 okay.
So ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருப்போம், ஓ இதுவாக தான் இருக்கணும் ப்ரோ, இப்போ சொல்லியிருக்காங்க சார், இப்போ சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இருங்க இருங்க இப்படி சொல்லுவோன்ற மாதிரி நாங்கள் ஒரு ப்ரிப்பேர் பண்ணி தான் பேசுவோம் அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட.
முன்னாடி எழுதி வச்சுக்கணும் என்னென்னலாம் கேட்குறாங்க.
ஆமாம், ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டோம், மைக்கில் தங்கமகன் இல்லையா, அதில் தான் நினைக்கிறேன். சும்மா தண்ணி வேணுன்றதை கேட்டாங்க. ப்ரொடக்ஷனில் கேளுங்க அப்படின்னு சொல்லி விட்டோம். எப்படி கேட்குறது தமிழ்லன்னு கேட்டாங்க. ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி விட்டோம், சும்மா ஏதோ கெட்ட வார்த்தை ஏதோன்னு சொல்லி விட்டோம் மைக்கில். அது என்னன்றது எனக்கும் மறந்து போச்சு, ஞாபகம் இருந்தாலும் சொல்ல மாட்டேன்.
சும்மா லைட்டாக அப்படி நல்லா நல்லா அதான் தெரியுது.
அவங்க பாட்டுக்கு ஜாலியாக கூப்பிட்றாங்க, டேய் அப்படின்னு கூப்பிட்டு ஏதோ ஒன்று சொல்லி சொல்கிறாங்க. எல்லோரும் சாக்காக பார்த்தாங்க, எல்லோரும் என்ன முறைக்கிறாங்கன்ட்டு.
இந்த பசங்க பண்ண வேலையாக தான் இருக்கும்.
ஆமாம், அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சோம். அப்புறம் நாங்களே எல்லாம் டெலீட் பண்ணிட்டோம்.
இன்னைக்கு மாட்டிக்கிச்சு ப்ரோ. சும்மா இந்த
எது அது மாட்டிச்சு, வீடியோ என்னன்னு தெரியாதுல்ல.
சரி ப்ரோ. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் நம்ம மிர்ச்சி சிவா பிரதர், அவர் வந்து எதுக்கு ஃபேமஸ் இல்லையோ அவரோட டான்ஸ் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இப்போ கருதப்படுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவரு கூட வந்து தமிழ் படத்தில் அவர் கூட ஒரு பெரிய ஒரு போட்டா போட்டி மாதிரி நீங்கள் வந்து ஒரு
ஆமாம், ஈக்குவல் போட்டியாக இருந்துச்சு இல்லையா? ஆடவே தெரியாது ரெண்டு பேர் ஆடுறது தான் அந்த ஈக்குவல் போட்டின்றது.
அப்படியே நடனத்துலேயே அந்த ஒரு உருவம்லாம் கொண்டு வந்தீங்களே ப்ரோ.
இப்போ நாட்டு நாட்டில் ஆடுறது இருக்கு இல்லையா, அது கிடையாது போட்டி. நாட்டு நாட்டில் ரெண்டு பேர் ஆடிருப்பாங்க இல்லையா, ராம்சரண் ப்ரோவும் ஜூனியர் என்டிஆர் ப்ரோ, அது கூட கிடையாது. அது அஃப்கோர்ஸ் ஆடிடலாம். இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஆடுறது தான் வந்து ஒரு பெரிய விஷயம்.
அந்த காலில் நடனம் ஆடியே வந்து இந்த கீழே ஓவியம்லாம் வரைஞ்சிங்களே ப்ரோ, அதெல்லாம் எப்படி உண்மையிலுமே பல வருஷங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி?
அது அவர் வரைஞ்சிருப்பார் தமிழ் படம் 1ல் அவர் வரைஞ்சது. அது 2ல் நாங்கள் தான். இது ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுதான். எங்களுக்கு சாங் வந்துருச்சு, போட்டு காட்டுறாரு. நாங்கள் இது எப்படியோ வேறு மாதிரி எடுக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த சாங்கை என் நடனம் ப்ராப்பராக ஒரு நல்ல சாங் அது.
Okay okay
அதுவும் பாடினது வந்து இவர் நினைக்கிறேன் விஜய் பிரகாஷ் அவரும் இன்னொருத்தர் பேரை மறந்துட்டேன். ரெண்டு பேருமே பெரிய சிங்கர்ஸ். ஸோ அதனால் சரத்துன்னு நினைக்கிறேன், சரத்தா அவர் தான்.
okay,
ஸோ என்னென்னா அது கேட்குறாங்க. நான் நினைக்கிறேன் இது ஏதோ வேறு யாராவது இது பண்ண போகிறாங்க. நான் நின்று அப்படி பார்க்குறது, அப்படி உட்காந்துட்டு முறைக்கிறது, இப்படி தான் இருக்க போதுன்னு நினச்சேன். இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஆட போகிறீங்கன்னு எங்களுக்கு ஷாக்கு. என்ன நாங்கள் என்னடா ஆட போகிறோம், ரிஹர்சலாக நீங்கள் ரிஹர்சல் கொடுத்தா மட்டும் கிழிச்சிருவீங்களா, வாங்க ஸ்பாட்டில் பார்த்துக்கலான்னு சொல்லி அப்படி பண்ணது தான். பட் எடுக்கும் போதே எல்லோரும் பயங்கரமாக சிரித்து, ஒரு டான்ஸ் ஷூட்டுக்கு இவ்வளோ சிரித்து நான் பார்த்ததே இல்லை, அப்படி சிரித்து பார்த்தோம். அது
super bro. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து கமல் சார் கழுத்தை வந்து ஒரு 13 கெட்டப் ஒரே படத்தில் வந்து அதை விட அதிகமாக
அடுத்து இல்லை ப்ரோ, அதை விட அதிகமாக 10 தான் போட்டார் அவர். நம்ம 13.
13 கெட்டப், அவரோட 3 லீடிங்ல இருக்கீங்க.
பட் ஆனால் அவர் ஒரே கெட்டப்பில் 13 கெட்டப்புக்கு தேவையானாலும் நடிப்பார். நம்ம 13க்கும் சேர்த்து ஒரே நடிப்பு தாங்கிறத இந்த இடத்துல தாழ்மையாக நான் சொல்லிக்கிறேன்.
கெட்டப் மட்டும் தான் வேற வேற, கேரக்டர்லாம் ஒன்று தான்ப்பா.
கெட்டப்பு தான் வேறு, அதே நடிப்பு தான். ஸ்ருதி இருக்காங்களே, ஸ்ருதி ஹாசன், அவங்க வந்து அவங்களோட ஒரு இன்டர்வியூவில் இருந்தப்போ அவங்க சொன்னாங்க, அப்பா வந்து ரொம்ப ரசித்ததா சொல்லாரு அப்படின்ற வார்த்தையை சொன்னாங்க.
ம். ஓ, தமிழ் படம் 2.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தமிழ் படம் 2 இந்த மாதிரி கெட்டப் நீங்கள் போட்டு நடித்தது ரொம்ப ரசித்ததாக சொன்னாருன்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க சொன்னதை கேட்கும்போது.
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. கண்டிப்பாக அந்த மாதிரி அப்ரிசியேஷன்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பாக ஒரு பெரிய மனிதர்களோட வாழ்த்து இருக்குல்ல, அது அவ்வளோ பெரிய, அதுவும் அவர் மாதிரி ஒருத்தர், அதை அவங்க சொல்கிறதுமே பெரிய விஷயம் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ப்ரோ, இப்போ உங்களோட அடுத்த அப்கமிங் மூவிஸ்லாம் என்னென்ன ப்ரோ ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
போன ஒரு ரிலீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது வந்து சட்டமென் கையில்னு ஒரு படம் வந்து பண்ணியிருக்கேன் ப்ரோ. ஃபஸ்ட் டைம் ரொம்ப சீரியஸான ஒரு த்ரில்லர் ஒன்று பண்ணியிருக்கேன் ப்ரோ. அது ஆமாம் ஆமாம் ப்ரோ, ஆமாம் ஆமாம் லீடாக பண்ணியிருக்கேன் bro.
த்ரில்லர் லீடிங் ஆவா ப்ரோ? Super bro, super bro.
அது எனக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம்.
ஏன்னா எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கதையும் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்தது. ஸோ இந்த கதை கரெக்டாக செட் ஆச்சு. நிச்சயமாக அது ஒரு மாதிரி ஒரு ஒரு வேற ஒரு டைமென்ஷன் ஆஃப் இதுவாகவே இருக்கும் ப்ரோ.
கொஞ்சம் சீரியஸாகவே பழைய sathish ஐ பார்க்க முடியாதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், ஃபுல் சீரியஸாகவே இருக்கும் ப்ரோ. அது எப்படின்னா ஒரு ஃபகத் ஃபாசில் நடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு, அந்தளவுக்கு நடிக்க மாட்டோம், அது வேறு விஷயம். பட் அந்த மாதிரியான ஒரு கதையை வந்து எடுத்து பண்ணியிருக்கோம்.
இல்லை ப்ரோ, நடிப்புன்னு நீங்கள் சொல்லும்போது நான் உங்கள்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லிட்டு இருந்தேன் ப்ரோ, நீங்கள் காஞ்சூரிங் கண்ணப்பாவில் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆக்சுவலாக ஒரு காமெடியனுக்கு வந்து அவங்களோட ஸ்க்ரீன் பிளேல வந்து கண்டிப்பாக அவங்களோட கவுண்டர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க காமெடியன்ஸ்.
ம் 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 ம்
ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்க சக டீம் எல்லாருக்குமே வந்து அந்த கவுண்டர்ஸ் அந்த காமெடியெல்லாம் வந்து பிரித்து கொடுத்ததும் இல்லாமல் அவங்க போடுறதுக்கு வந்து நீங்கள் ரியாக்ஷன் மூலியமாக வந்து கவுண்டர்ஸ் போடாமல் ரியாக்ஷன் மூலியமாக காமெடியை கன்வே பண்ணீங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அது என்னென்னா ப்ரோ, நம்ம தான் நம்மளை எப்பவுமே ஒரு படங்கிறது அந்த கதையோட லீடு ஹீரோன்றவங்களை வச்சு தான் நம்ம எல்லாமே பார்ப்போம்.
ம் ம் கண்டிப்பாக.
அவங்களோட ட்ராவல் தான் இருக்கும் நம்ம இதில். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு இடத்துல பேய் எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துல நம்மளும் வந்து ஒரு ஜாலியாக ஃபன்னாகவே இருந்துச்சுன்னா இது என்னடா உனக்கே அந்த சீரியஸ்னஸ் இல்லை, அப்புறம் நாங்கள் ஏன் உன்னை சீரியஸாக பார்க்கணுன்ற மாதிரி இருக்கும்.
ம்
பட் சுற்றி இருக்கவங்க பண்ணும்போது அது தெரியாது.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு டைலாக் ப்ரோ, அது நான் தான் சொன்னேன் ஸ்பாட்டில்.
சரி.
என்னென்னா எண்டில் வந்து சரண்யா அம்மா வந்து சொல்லுவாங்க, இப்போ அந்த பேய்கிட்ட ரெக்கையை பிச்சுட்டு அவங்ககிட்ட சொல்லுவாங்க, சரிம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படிம்பாங்க. நீயே பேய்கிட்ட மாட்டிட்டு அந்த இடத்துல நான் சும்மா சொல்லுவேன், நீ நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் சொல்கிற மாதிரி சொல்லுங்கிற போமா அப்படின்ட்டு. அப்புறம் யோசிச்சேன், ஆனால் எனக்கு அந்த இடத்துல அது இல்லை. ஏன்னா இப்போ வெளியே போமா இல்லையா, அம்மா மேலே அவ்வளோ பாசம், மொத்த ஃபேமிலி என்னால் தான் மாட்டிக்கிச்சு. அப்படி இருக்கும்போது அப்புறம் நானே யோசிச்சேன், இல்லை இது நான் பண்ணுறத விட வேறு யாராவது சொன்னால் தான் ப்ரோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆனந்த் சார் அதை சொல்லியிருப்பார், டைரக்டரும் அதை கரெக்டாக சொன்னார், ஆமாம் ப்ரோ இது இந்த இடத்துல அந்த உங்கள் கேரக்டருக்கு இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மளே வந்து அந்த கதைக்கு அந்த கேரக்டருக்கு நியாயம் சேர்ப்பதற்கு சில விஷயங்கள் பண்ணணும். அது எல்லாம் அந்த டைரக்டரோட இதுதான் மெயினாக இருந்துச்சு. செல்வினுக்கு மிகப்பெரிய நன்றி.